ஆண்டுக்கான ரிஷப ராசி பலன்களை பகிர்ந்து உங்கள் வாழ்க்கையை மேலும் சிறப்பாக்க வந்திருக்கிறேன். வெற்றி என்பது வெறும் நேரத்தின் கேள்வி. முயற்சியுடன் உங்கள் கனவுகளை காப்பாற்றுங்கள். சிகரத்தை அடைவது நிச்சயம். 2025 ரிஷப ராசி பலன் முழுமையான விவரங்கள். தொழில் மற்றும் தொழில் முனைவோர். இந்த ஆண்டு தொழில்துறையில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மே முதல் ஆகஸ்ட் வரை புதிய முயற்சிகள் தொடங்குவதற்கு சிறந்த நேரமாகும். தொழில் முனைவோருக்கு பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பணியிடத்தில் ஒவ்வொரு செயலுக்கும் கவனம் செலுத்தினால் உங்களுக்கான அங்கீகாரம் உறுதியாகும். அரசு அல்லது அதிகாரப்பூர்வ துறையில் வேலை பார்க்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கணவன் மனைவி உறவுகள் மற்றும் குடும்ப வாழ்க்கை. குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவலாம். உறவுகள் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியுடனும் இருக்கும். உங்கள் துணையுடன் நல்ல உடன்படிக்கையும் எதிர்காலத்திற்கான திட்டங்களும் உருவாகும். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவதை பார்த்து மகிழ்வீர்கள். குடும்பத்தில் சின்ன சிக்கல்கள் வந்தாலும் உங்கள் பாசத்தால் தீர்க்க முடியும். கல்வி மற்றும் மாணவர்கள். மாணவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு கல்வியில் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதிக உழைப்புடன் மட்டுமே வெற்றியை பெற முடியும். மார்ச் மற்றும் அக்டோபர் மாதங்களில் மாணவர்கள் மிகவும் கவனமாக பாடங்களை படிக்க வேண்டும். உயர்கல்விக்கான முயற்சிகள் சாதகமான முடிவுகளுக்கு தூண்டும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற உற்சாகத்துடன் பயிற்சியில் ஈடுபடுங்கள். உடல்நலம் மற்றும் மனநிலை. இந்த ஆண்டு உடல்நலத்தில் சிறிய சிக்கல்கள் இருந்தாலும் அதனை பராமரிக்க முடியும். காலையில் நடைபயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்கள் அவசியம். மூட்டுவலி மற்றும் செரிமான கோளாறு போன்ற பிரச்சனைகளை தீர்க்க சித்த வைத்தியமோ அல்லது இயற்கை வழிமுறைகளோ சிறந்ததாக இருக்கும். மன அமைதி மற்றும் ஆற்றலை மேம்படுத்த யோகா மற்றும் தியானம் பயனளிக்கும். அனுகூலமான நாட்கள் மற்றும் பரிகாரங்கள். அனுகூலமான நாட்கள் வெள்ளிக்கிழமைகள் மற்றும் புதன்கிழமைகள். அனுகூலமான நிறங்கள் பச்சை மற்றும் வெள்ளை. பரிகாரங்கள். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை வழிபடுங்கள். வீட்டில் தேங்காய் உடைத்து விநாயகருக்கு அபிஷேகம் செய்வது நல்ல பலனை தரும். ஆன்மீக பலன்கள். இந்த ஆண்டு உங்களின் ஆன்மீக வளர்ச்சிக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது.
சுபகிரகங்களின் அனுக்கிரகம் காரணமாக ஆன்மீக பயணங்களில் மனநிறைவு கிடைக்கும். நவகிரக பரிகாரங்களை சனிக்கிழமைகளில் செய்தால் உங்கள் வாழ்வில் அமைதி நிலவும். உங்கள் குடும்பத்திற்காக வேள்விகளை நடத்துவது நல்ல பலன்களை அளிக்கும். இந்த ஆண்டில் உங்கள் பெரிய கனவு என்ன? அதை அடைய நாங்கள் செய்யக்கூடிய உதவிகளை கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு உகந்த பரிகாரங்கள் மற்றும் ஆன்மீக வழிகாட்டல்களை நாங்கள் வழங்குகிறோம். சேனலை ஆதரிக்கவும். வெற்றி உங்கள் கடைசி நிலையமல்ல. தோல்வி உங்கள் துரதிர்ஷ்டமல்ல. தொடர்ந்து முயற்சி செய்வதுதான் முக்கியம். நன்றி. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் ஷேர் செய்யவும். எங்களது Tamil Rasi palan Guru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நலனுக்கான இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர்.